கோழி வளர்ப்பை பற்றிய ஒரு உத்வேகமூட்டும் கதை. ஒரு சிறிய கிராமத்தில் அருண் என்ற இளைஞன் வாழ்ந்து வந்தான். விவசாய குடும்பத்தைச் சேர்ந்தவன் என்றாலும் அவனுக்கு புதிய முயற்சிகளில் ஆர்வம் அதிகம். படித்து முடித்ததும் ஒரு நல்ல வேலைக்குச் செல்ல வேண்டும் என்ற கனவு அவனுக்கும் இருந்தது. ஆனால் நகரத்தில் வேலை தேடி அலைந்த அருணுக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. மனமுடைந்து கிராமத்திற்கு திரும்பிய அருண் இனி என்ன செய்வது என்று தெரியாமல் தவித்துக் கொண்டிருந்தான். அப்போதுதான் அவன் கண்ணில் ஒரு சிறிய கோழி குஞ்சு தென்பட்டது. அந்த குஞ்சின் துள்ளலும் தீனியை தேடும் ஆர்வமும் அருணை ஏனோ கவர்ந்தன. ஏன் கோழி வளர்ப்பில் இறங்கக்கூடாது என்ற எண்ணம் அவனுக்குள் மின்னலாய் வந்து போனது. ஆரம்பத்தில் அவனின் நண்பர்களும் குடும்பத்தினரும் கூட அவனின் யோசனையை எள்ளி நகையாடினர். படித்து விட்டு வந்து கோழியா வளர்க்கப் போகிறாய் என்று கேட்டனர். ஆனால் அருண் தன் முடிவில் உறுதியாக இருந்தான். முதலில் சிறிய அளவில் தான் சேமித்து வைத்திருந்த பணத்தை கொண்டு 100 கோழி குஞ்சுகளுடன் தனது பண்ணையை தொடங்கினான். கோழிகளைப் பற்றிய நுணுக்கங்களை அறிய புத்தகங்களை படித்தான். அனுபவம் வாய்ந்த விவசாயிகளிடம் ஆலோசனை கேட்டான். ஆரம்பத்தில் சில சவால்களை சந்தித்தான். கோழிகளுக்கு நோய் வந்தது, பராமரிப்புச் செலவு அதிகரித்தது. ஆனால் அருண் மனம் தளரவில்லை. ஒவ்வொரு தோல்வியையும் ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டு அதிலிருந்து கற்றுக்கொண்டான். இரவும் பகலும் உழைத்தான். கோழிகளுக்கு சரியான உணவு, சுத்தமான தண்ணீர், நல்ல காற்றோட்டமான சூழல் ஆகியவற்றை உறுதி செய்தான். அவன் உழைப்பின் பலனாக கோழிகள் ஆரோக்கியமாக வளர்ந்தன. முட்டையிடும் திறன் அதிகரித்தது. கோழிகளின் எடை கூடியது. கிராமத்து சந்தைகளில் அவனது கோழிகளுக்கும் முட்டைகளுக்கும் நல்ல வரவேற்பு கிடைத்தது. அருணின் பண்ணை மெல்ல மெல்ல வளரத் தொடங்கியது. ஓராண்டிற்குப் பிறகு அருணின் பண்ணை 1000 கோழிகளுடன் பிரம்மாண்டமாக வளர்ந்திருந்தது. அவனது வெற்றி கிராமத்திற்கே ஒரு உதாரணமாக அமைந்தது. முன்பு கேலி செய்தவர்களெல்லாம் இப்போது அவனிடம் வந்து கோழி வளர்ப்பு பற்றி கற்றுக்கொண்டனர். அருண் தன் கிராமத்து இளைஞர்களுக்கும் கோழி வளர்ப்பை பற்றி சொல்லிக் கொடுத்தான். அவர்களுக்கு உதவினான். அருணின் கதை முயற்சி திருவினையாக்கும் என்ற பழமொழிக்கு சரியான சான்று. ஒரு சிறிய கோழிக்குஞ்சிலிருந்து தொடங்கிய அவனது பயணம் இன்று பலரின் வாழ்வாதாரமாக மாறிவிட்டது. அருண் இன்றும் சொல்கிறான், எந்த துறையாக இருந்தாலும் அதில் முழு நம்பிக்கையுடனும் கடின உழைப்புடனும் ஈடுபட்டால் வெற்றி நிச்சயம்.